நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கினது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, இந்தியாவில் கிழக்கு பகுதியை சேர்ந்த இளம்பெண் ஒரு வெறி பிடிச்ச நாயை திருமணம் செஞ்சுருக்காங்க. ஏன் இந்த இளம்பெண் ஒரு வினோதமான சம்பவத்தை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் கிழக்கு பகுதியை சேர்ந்த மங்களி என்ற 18 வயது நிரம்பிய இளம்பெண் அவங்க. அந்த பெண்ணுக்கு 2-3 வருஷமாக வரன் பார்க்குறாங்க. ஆனால் வர வரன் எல்லாம் தட்டி தட்டி போகுது. இதனாலேயே அந்த மங்களி பெண்ணுக்கு திருமணத்தில் ஒரு நாட்டம் இல்லாமலே போகுது. அதனாலேயே அவங்க அப்பா அம்மா ரொம்ப மனக்கவலையில் இருந்தாங்க. ஏன்னா அந்த பகுதியில் குழந்தை திருமணம் மாதிரி இளம்பெண் பருவம் அடைஞ்சதுமே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களாம். அதனால தான் அந்த பெண்ணோட அப்பா அம்மா ரொம்ப மனக்கவலையில் இருக்காங்க. அந்த ஊரில் பெரியவங்கக்கிட்டையும் ஆலோசனை பற்றி கேட்குறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த பொண்ணோட ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், ஏன் வர வரன்கள் எல்லாம் தட்டி தட்டி போகுதுன்னு அப்படிங்கிற விவரத்தை சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க அந்த ஊர் மக்கள். அவங்களும் உடனே தன்னோட மகள்கிட்ட கேட்குறாங்க, சரிம்மா நீங்களும் பாருங்கள் அப்படின்னு அந்த மங்களி பொண்ணு சொல்கிறாங்க. உடனே ஜோசியத்தில் ரொம்ப பாப்புலராக இருக்கிற ஜோசியர்கிட்ட போகிறாங்க. அவர் விசாரிக்கும்போது இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வர வரன்கள் எல்லாம் தட்டி தட்டி போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஜோசியருக்கு சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணுக்கு ஒருவித தோஷங்கள் இருக்குது, அதுக்கு ஒருவித பரிகாரங்கள் செஞ்சால் சரியாக போயிடும். அதே மாதிரி கோயில் குளங்கள் வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு வருங்க வாங்க அப்படின்னு சொன்னார் அந்த ஜோசியர்காரர். இல்லைனா இந்த பொண்ணு திருமணம் செய்துட்டு போகிற குடும்பமோ நல்லா இருந்தாலும் நொடிஞ்சு போயிடும், இல்லைனா கணவர் உயிருக்கே ஆபத்தாயிடும், இல்லைனா உயிரே போயினாலும் போயிடும் அப்படின்னு அந்த ஜோசியர்காரர் சொல்கிறாரு. உடனே அவங்க அந்த ஊர் மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஜோசியத்தில் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் ஒருவித சம்பிரதாயங்கள் இருக்குது. என்னென்னா, திருமணம் நடக்காமல் தட்டி போகிற மாதிரி இருந்தாலோ தோஷங்கள் இருந்தாலோ அதை சரி பண்ணுற விதமாக நாய்களுக்கோ கழுதைக்கோ திருமணம் செஞ்சால் தாங்கிட்ட இருக்கிற தோஷங்கள் அனைத்தும் அந்த விலங்குகளுக்கு போயிடும்னு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது அந்த ஊர் மக்கள்கிட்ட. அதே மாதிரி ஒரு நாய்க்கு திருமணம் செய்ய முடிவும் செய்கிறாங்க அந்த ஊர் மக்கள். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நாயை திருமணம் செஞ்சால் உங்ககிட்ட இருக்கிற தோஷம் அனைத்துமே அந்த நாய்கிட்ட போயிடும், இது ஒரு போலியான திருமணம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஊர் மக்கள் அவங்க அப்பா அம்மாவும். அந்த மங்களி பொண்ணும் ஒத்துக்கவே இல்லை. விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் தன்னோட தோஷத்தை போக்க ஒத்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க அந்த பொண்ணுக்கு.
அந்த நாய் பேர் சேரு. இது ஒரு நண்பர் இணையதளத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த மாதிரி வினோத சம்பவங்கள் பார்க்குறப்போ ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.